மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம சரி, எனக்கு அன்பளிப்பு கொடுத்தது ஏதோ சரியான விஷயம். இவர் என்ன செஞ்சாருன்னு இப்ப இவருக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்கன்னு தான்
இல்ல, ஏதோ உங்க பின்னாடியாவது வந்தோம்ல.
ஏதோ பரவாயில்ல, ஒரு பாட்டுக்கு நம்ம வாசிச்சிட்டீங்க.
சரி,
ஆனா உங்கள்கிட்ட பிடிக்காதது எனக்கு ஒண்ணே ஒண்ணுதான்.
என்னது?
நான் பாடும் பொழுது தேவையில்லாம கூட கூட பாடுறீங்க, அதுதான்
சரி சரி, பிடிச்ச விஷயம் சொல்லுங்க.
இல்ல. பிடிச்ச விஷயம்னு எதுவுமே கிடையாது,
சரி சரி. ம்,
பிடிச்சதே கிடையாது, பிடிக்காத விஷயம் தான் நிறைய.
சரி.
ஆக கைவிரலில் பிறந்தது நாதம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லா கலைகளையும் நம்மளா போய் கத்துக்கலாம். ஆனா எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் ஆண்டவருடைய அருட்கலாச்சம் இருந்தா மட்டும்தான் இசை என்று சொல்லக்கூடியதை கத்துக்க முடியும். ஆக அந்த மாதிரி 4 பேருமே நான் சொல்லி கொடுத்த மாதிரியே வாசிட்டீங்க.
அப்புறம் சொல்றீங்களே,
ஆனா 4 பேரும் எவ்வளவு அழகா 3 பேரும் அமைதியா வாசிக்கிறீங்க. இந்த ஆள் மட்டும் எதுக்கு ஊடால ஊடால பாடிக்கிட்டு இருக்காரு?
அவரோட ஸ்டைலே அதுதான்.
அதாவது யாராவது பாட தெரியாதவங்க வரும்பொழுது நீங்க விழுந்து விழுந்து பாடுங்க, அதை பத்தி அவசியம் கிடையாது.
ஏமா ஏதாவது குறைகள் இருந்தா சொல்லுங்க, அதுக்காண்டி இப்படி மேடை எல்லாம் சொல்லாதீங்கம்மா.
நான் வந்திருக்கக்கூடியது கொஞ்ச நேரம், இந்த நேரத்துல நான் பேர் வாங்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என் நேரத்தை பூரா நீங்களே வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பாட தெரியாதவங்க வந்தாங்கன்னா நீங்க பாடலாம்.
இப்ப தெரியாத பாட்டை பாடுங்க, நான் பாட மாட்டேன். எனக்கு தெரியாத பாட்டை பாடுங்க, பாட மாட்டேன்.
நான் எந்த பாட்டை வேணாலும் பாடுவேன். என்ன நம்பி மட்டும் தவளை தன் வாயால கெட்ட மாதிரி ஆயிரும்.
பாடுங்க, எந்த பாட்டை வேணா பாடி பாருங்க.
அது பக்கத்துல எல்லாம் வந்து ரொம்ப பேர் வாங்கி இருக்கிறீங்க. கடைசி நம்ம ஊத்துக்குழியில வந்து கேவலப்பட்டு போயிடாதீங்க. அதனால அடக்க ஒடுக்கமா வாயை மூடிக்கிட்டு பெட்டி வாசிக்கிற வேலையை மட்டும் பாருங்க.
எங்க கேவலப்படுத்தி பாருங்களே, கேவலப்படுத்தி பாருங்க.
அப்படியா?
பாருங்க.
இன்னைக்கு இந்த பெட்டிக்கார அசிங்கப்படுத்தாம போக கூடாது. பாவம் யார் மூஞ்சில முழிச்சாரோ இன்னைக்கு என்கிட்ட வந்து மாட்டிக்கிறோம்னு தலையில எழுதிருக்கு.
என் பொண்டாட்டி மூஞ்சிலதே முடிச்சு அதே போட்டு.
நம்ம வீட்டுல அந்த கிழமாங்களா?
சரிண்ணா, அசிங்கப்படுத்திடுவோம். எப்போ இருக்கா போடுங்க.
சிவகங்கை மாவட்டம் ஆனந்தவள்ளி வேன் சர்வீஸ் உரிமையாளர் கண்ணன் அவர்கள் பள்ளி அவர்களுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பட்டுள்ளார்.
அன்பளிப்பெடுத்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு எனது சிறப்பும் கலைத்துறை சிறப்பும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அது மட்டும் இல்லாம இந்த அன்பளிப்பு எதுக்கு தெரியுமா? உங்களை அசிங்கப்படுத்துறக்காண்டி வேற ஒண்ணு கிடையாது.
பாருங்க பாருங்க, பாப்போமே.
எக்கோ போட்டீங்களா? போடுங்க. மார்கழி திங்கள் மதில் நிறைந்த நன்னாளா நீராட போதுவே போதமிலோ நேரே சீர்மல்குவாய் பாடி செல்வ சிறுமீரே.
ஊர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏகாந்த கண்ணை யசோதை இளஞ்சிங்கம் மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் முகிலல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் முகிலல்லவா.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால்
விடை பெறும் முகிலல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் இனிக்கின்றது, இறங்கிய அங்கே நனைக்கின்றது, உள்ளங்கையில் உறவு தேவோர் உன்னுயிரோ கரைவதென்ன, என வரும் ஒரு முறை காண்போமாயில்லை, மொத்தம் என்னோடு தாங்காயா, கலைகின்ற ஜோதியின் காதலை எரிப்ப சரியா இல்லையா சொல்லையா, மார்கழி திங்கள் அல்லவா, மதில் கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
சூடி தந்த சூடர் சுகத்தை நிறுத்தி விடு, நாளை வரும் காலம் என்று நம்பிக்கை வைத்து விடு, நம்பிக்கை வைத்து விடு. நம் காதல் ஜோதி களையும் ஜோதி கலைமகள் மகனே வாரா, நம் காதல் ஜோதி களையும் ஜோதி ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும்.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் தினம் பெறும் உயிரல்லவா.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால்
தினம் பெறும் உயிரல்லவா.
ஏமா வாங்க, நம்ம பெரிய பாட்டை பாட போற மாதிரி சொன்னீங்க.
அருமையா பாடுனீங்க, வாழ்த்துக்கள்.
இதை சொல்லக்கூடாது, இவ்வளவு பெரிய மேடையில பாடி கேவலப்படுத்தி போடுவேன்னு சொல்றீங்களே,
நான் அப்படி சொன்னதுனால தானே உங்க திறமை வெளி வந்தது.
இப்படி சொல்லக்கூடாதுல்ல. இப்ப பாடி தெரியலன்னா அசிங்கமா போயிருக்கும்ல.
இல்ல, நல்லா பாடுனீங்க, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அதனால காரணம்
உங்க வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. முதல்ல நீங்க என்னை சோதிச்சு பார்த்தீங்கல்ல, முதல்ல எனக்கு ஏற்ற வள்ளிய நான் பாக்குறேன்.
நீங்க சோதிக்கிறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது.
அப்ப உங்களால முடியல, நான் பாடுறேன், என் பாட்டுக்கு பாடி பாருங்கம்மா.
பயம், மணி என்ன பயம்.
பயம்னா என்னன்னு தெரியாது எனக்கு.
அப்ப பாருங்க.
என்ன பாட்டு பாட போறீங்க பாவம்? பெரிய TM Soundararajan நினப்பு.
ஆமா, இவங்க பெரிய பி சுசீலா, நானே டிஎம் சவுந்தரராஜன் மாதிரி பாடுவேன்.
நான் பி சுசிலா மாதிரி பாடிப்படுவேன். தேவையில்லாம பேசாதீங்க, பாடுங்க, நல்லா புது பாட்டா பாடுங்க.
பாட முடியுமா முடியாதா? புது பாட்டாக பாடுறேன். அண்ணே எப்ப போடுறேன்?
சொன்னோன்னு எங்க போறீங்களா?
காவியமா காவியமா நெஞ்சில் ஓவியமா, நெஞ்சில் ஓவியமா, ஆதன் ஜீவியமா, நாதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னம்மா, தெய்வீக காதல் சின்னம்மா.
காவியமா நெஞ்சின் ஓவியமா, காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா.
காவியமா நெஞ்சில் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா, காவியமா.
முகலாய சாம்ராஜ்ய தீபமே, முகலாய சாம்ராஜ்ய தீபமே, சிரித்த முகத்தோடு நினைவில் கொஞ்சம் ரூபமே. முகலாய சாம்ராஜ்ய தீபமே, சிரித்த முகத்தோடு நினைவில் கொஞ்சம் ரூபமே.
முந்தாது முந்தாதி முத்தே தெய்வமே, முந்தாதி முத்தே தெய்வமே, பேசும் முழுமதியே என் இனிய கீதமே, பேசும் முழுமதியே என் இனிய கீதமே.
எங்கும் இன்பமே பொங்கும் வண்ணமே, என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே. எங்கும் இன்பமே பொங்கும் வண்ணமே, என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே.
அன்பின் அமுதமே அழகின் சிகரமே, அன்பின் அமுதமே அழகின் சிகரமே, ஆசை வடிவமே உலகின் அதிசயமே, ஆசை வடிவமே உலகின் அதிசயமே.
காவியமா
நெஞ்சில் ஓவியமா,
அதன் ஜீவியமா
தெய்வீக காதல் சின்னமா.
காவியமா. என்னாலும் அறியாத நிலையிலே, என்னாலும் அறியாத நிலையிலே.
காதல் ஒன்றேதான் நாளும் இந்த உலகிலே. என்னாலும் அழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் நாளும் இந்த உலகிலே.
கண்ணி தோன்றும் அந்த கனவிலே, கண்ணி தோன்றும் அந்த கனவிலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உறவிலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உறவிலே.
கனியில் ஊறிடும் சுவையை தேனிலும் இனிமை தருவதும் காதலே. கனியில் ஊறிடும் சுவையை தேனிலும் இனிமை தருவதும் காதலே.
காலம் மாறினும் ஏதம் அழியும், காலம் மாறினும் ஏதம் அழியும், கதையின் கடைசியில் கலந்தே வாழுவோம், கதையின் கடைசியில் கலந்தே வாழுவோம்.
காவியமா
நெஞ்சில் ஓவியமா,
காதல் தெய்வீகமா
தெய்வீக காத சின்னமா.
காவியமா.